அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு குர்ஆன் சொன்ன உயிரினம் நாம் பார்க்கக்கூடியது ஒட்டகம். அத்தியாயம் 7 வசனம் 40 இறைவன் தெளிவா சொல்றான், நிச்சயமாக நம்முடைய வசனங்களை பொய்ப்பித்து அவற்றை ஏற்பதை விட்டும் பெருமையை கொண்டார்களே, அத்தகையோர் அவர்களுக்கு அல்லாஹ்வின் அருளுக்குரிய வானத்தின் அருள் வாயில்கள் திறக்கப்பட மாட்டாது. மேலும் ஊசியின் துவாரத்தில் ஒட்டகம் நுழையும் வரையில் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். மேலும் குற்றவாளிகளுக்கு இவ்வாறே நாம் கூலி கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்த அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய இந்த வசனங்களை பொய்யாக்கி அதை ஏற்காம பெருமையடித்து கொண்டு இருப்பவர்கள் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில இருக்கவங்களுக்கு அல்லாஹ்வோட அருள் வாசல்கள் திறக்கப்படவே மாட்டாது. இவங்க நிச்சயமா சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. அதனால் அது என்ன மாதிரியான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான்னா, ஊசியினுடைய துவாரம் வழியாக ஒட்டகம் நுழைய முடியாது. அதே போல அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்யாக்குவோர் சுவனத்தில் நுழைய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருந்தான் அப்படின்னா, இதுக்கு ஒரு விளக்க உரையோ இதுக்கு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டியையோ நம்ம தேட வேண்டியே இருந்திருக்காது. இப்போ ஒட்டகத்தை பற்றி நல்லா யோசிச்சு பாருங்க. ஒட்டகம் எவ்வளோ பெருசு, எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு. 250ல இருந்து 700 கிலோ வரைக்கும் இந்த ஒட்டகம் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளோ ஒரு பெரிய படைப்பு, ஒரு ஆச்சரியமிக்க படைப்பு. அதனுடைய தன்மையை பாருங்க. கால் குச்சி மாதிரி இருக்கும், அதோட கழுத்து கொஞ்சம் நீளமா இருக்கும், அதோட முதுகுல ஒரு பெரிய திமில் இருக்கும், அதனுடைய உடல் ரொம்ப பருமனா பெருசா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் ஊசியின் துளைக்குள்ளாக போக முடியுமா? ஒரு சின்ன குழந்தையை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, இந்த ஊசியோட துளை வழியா இந்த ஒட்டகம் போக முடியுமாப்பா அப்படின்னு கேட்டு பாருங்க. சின்ன குழந்தை கூட சிரிச்சுட்டு சொல்லிடும், போகாது, முடியாது அப்படின்ட்டு போயிடும். பிறகு அல்லாஹ் ஏன் சின்ன குழந்தைக்கு கூட, சாதாரணமான அறிவு இருக்கிறவர்கள் கூட சொல்ல முடிஞ்ச ஒரு உதாரணத்தை ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல ஒட்டகத்தை பற்றி சொல்ல போறான்? நல்லா கவனிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்லியிருக்க வசனம் என்னவாக இருக்கு? ஊசியின் துவாரத்தின் வழியாக ஒட்டகம் நுழைகிற வரைக்கும் அவர்கள் யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்போ ஊசியோட துவாரத்துக்குள்ள ஒட்டகம் நுழைய முடியாதுங்கிறது மனுஷனோட அறிவு, மனுஷனோட கருத்து, மனுஷனோட இயலுமை, மனிதனுடைய அறிவாற்றல், அதனுடைய வெளிப்பாடு. ஆனால் இறைவனுக்கு இது எப்படிப்பட்டது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, இதே ஊசிக்குள்ள ஒட்டகம் நுழையிற அளவுக்கு ஊசியை பெருசாக்கி ஒட்டகத்தை நுழைய வைக்க முடியும். அல்லது அதே சின்ன ஊசிக்குள்ள அந்த ஒட்டகத்தை சின்னதாக்கி அந்த துவாரத்துக்குள்ள போற அளவுக்கு சின்ன உயிரினமா அல்லாஹ்வால மாத்த முடியும்.
அல்லது இதே சின்ன ஊசிக்குள்ள இதே பெரிய ஒட்டகத்தை உள்ள நுழைக்கணும்னு இறைவன் நாடிட்டான்னா அது நடக்கும். இறைவனுக்கு இது மூன்றுமே சாத்தியம்தான். ஆனால் மனிதனுக்கு இது மூன்றுமே சாத்தியம் கிடையாது. அவன் என்னதான் தலைகீழா உருண்டு புரண்டு எவ்வளவு அறிவாற்றல் மிக்க விஞ்ஞானத்தை கையில் எடுத்துக்கொண்டு வந்தாலும் இதெல்லாம் அவனுக்கு சாத்தியம் கிடையாது. இப்படி இருக்கும்போது இதுக்கு நுழைக்கிற வரைக்கும் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது அப்படிங்கிற ஒரு செக்கை வைக்கிறான். தன்னுடைய வல்லமை என்னன்னு நல்லா காட்டுறான். நான் நினைச்சா எதுவும் நடக்கும்பா அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா வரை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டு அல்லாஹ் நிறைவு செய்யறான். இறைவன் மிகப்பெரியவன். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நாடினா எது வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு நம்மளே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து நம்மளே ஒரு முடிவு செய்யக்கூடிய எந்த விதமான அறிவும் தெளிவும் முடிவும் நம்மிடம் இல்லை. அப்போ அல்லாஹ்வினுடைய வல்லமையை சொல்லக்கூடிய மிகப்பெரிய உதாரணத்துக்கு இறைவன் ஒட்டகத்தை இங்கே தேர்வு செய்யறான். அதனால வரை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வழியாக அவனுடைய அருளின் வரையறையை பற்றிய அல்லாஹ் விளக்குகிறான் அப்படிங்கிறதான் இதன் வழியாக நான் பார்க்கிறேன். இன்னொரு இடத்துல 88வது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த பூமிய எப்படி நான் விரிச்சு வச்சிருக்கேன்னு நீங்க பார்க்க மாட்டீங்களா? இந்த வானத்தை எப்படி தூண்களே இல்லாம நான் நட்டு வச்சிருக்கேன்னு நீங்க பார்க்க மாட்டீங்களா? இந்த மலைகளையெல்லாம் இந்த பூமியில எப்படி ஊன்றி வைத்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க பார்க்க மாட்டீங்களா? இந்த மூணையும் சொல்றான். இந்த மலைகளை எப்படி பூமியின் மேல ஊன்றி வச்சிருக்கேன், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம். வானத்தை எப்படி தூண்களே இல்லாமல் உயர்த்தி வச்சிருக்கிறேன், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம். இந்த பூமி உருண்டைன்னு நம்ம பாக்குறோமே, அந்த உருண்டை எப்படி நான் விரிச்சு வச்சிருக்கிறேன், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஒட்டகத்தை எவ்வளவு சிறப்பாக நான் படைத்து வைத்திருக்கிறேன், இதை நீங்க பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். வானத்தினுடைய பிரம்மாண்டம், பூமியினுடைய பிரம்மாண்டம், மலையினுடைய பிரம்மாண்டம், இந்த பிரம்மாண்டங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிற இறைவன் ஒரு சாதாரண ஒட்டகத்தை இதோட சேர்த்து வச்சு சொல்றானே. அப்ப இதுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய ஸ்பெஷாலிட்டி, ஒட்டகத்துக்கும் அவ்வளவு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கா அல்லாஹ்வோட படைப்புல அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக இருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான். சிந்திப்போருக்கு இதில் அத்தாட்சி இருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான். அப்படி என்ன மனுஷனுக்கு இல்லாத ஸ்பெஷாலிட்டி ஒட்டகத்துக்கு இருக்குது? ஒட்டகம் 4 மாசம் வரைக்கும் தண்ணி குடிக்காம இருக்குமா? மனுஷனால இருக்க முடியுமா? ஒட்டகத்துல 3 இரைப்பைகள் இருக்கான், மனுஷனுக்கு அது இருக்குதா? தண்ணியை சேர்த்து வைக்கிறதுக்கான ஸ்பெஷல் பேக்காக அது செயல்படுதான், மனுஷனுக்கு அப்படி ஏதாவது இருக்குதா?
4 மாசம் வரைக்கும் கூட தண்ணி குடிக்காம இருந்துட்டு ஒரே டைம்ல 100 லிட்டர் தண்ணிய ஒரே உறிஞ்சா உறிஞ்சி குடிச்சிருமா. மனுஷனுக்கு அப்படி ஏதாவது இருக்குதா? மனுஷனுக்கோ மற்ற விலங்குகளுக்கோ அப்படி இருந்திருந்தால் 100 லிட்டர் தண்ணியை அட் அ டைம் ஒரு வேளை குடிச்சா உள்ள இருக்க ரத்த செல்கள் எல்லாம் நீர்த்து போய் வெடிச்சு சிதறிடும், அதோட உடம்பு வெடிச்சிரும். ஆனால் ஒட்டகம் அப்படி உள்ள கொண்டு போறத, அந்த நீர்த்தன்மைய ரொம்ப பிரமாதமாக சேர்த்து வைக்கிறது, அதனுடைய தட்பவெப்பத்தை சீர்படுத்துது. குளிர்காலத்துல தகுந்த மாதிரி அதனுடைய தோல் அதுக்கு தகுந்த மாதிரி குளிர சமாளிக்குது, டெம்பரேச்சரை சமாளிச்சுக்குது. கடுமையான வெயில், அது இருக்கிறது பாலைவனம். அப்ப பாலைவனத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய அந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி பாலைவனத்துல கடுமையான குளிரும் வரும், கடுமையான வெப்பமும் இருக்கும். ரெண்டு தட்ப வெப்ப நிலைக்கும் ஏற்றது போல தன்னுடைய டெம்பரேச்சரை மாத்திக்கிட்டு ரொம்ப பிரமாதமாக செயல்படக்கூடிய தன்மையை இறைவன் ஒட்டகத்துக்கு தந்திருக்கிறான். அது அதிகமாக வியர்வையை வெளியிடுவதே கிடையாது. நீரை எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு பார்க்குமே தவிர நீரை எப்படி வெளியிடுறதுன்னு ஒட்டகம் பார்க்காதான். அல்லாஹ்வோட அற்புதமான படைப்பு அந்த படைப்பு. சுப்ஹானல்லாஹ். அதோட இந்த ஒட்டகத்தோட ரொம்ப அழகான ஒரு குவாலிட்டி, அதிகமாக காற்றுல மண்ணு பறந்து கொண்டே இருக்கும். அப்போ நமக்கெல்லாம் காத்தடிச்சுன்னா நம்ம மூடணும்னா 2 இமைகள் இருக்கு. ஆனா இமையை மூடாமலேயே அதுக்கு வந்து ஒரு தேர்ட் ஐ லிட் அப்படின்னு ஒரு திரையை இறைவன் தந்திருக்கிறான். அதை க்ளோஸ் பண்ணிரும். அது ஒளி ஊடுருவக்கூடிய லைட்டை உள்ள விடக்கூடிய ஒரு திரை. அப்போ அந்த இமையை கேஷுவலா இருக்க இமையை மூடாம மூன்றாவது அந்த திரையை க்ளோஸ் பண்ண உடனேயும் வெளியில இருக்க எல்லாத்தையும் பார்க்கும், கண்ணுக்குள்ள எந்த தூசியும் எந்த புழுதியும் போகாது. சுப்ஹானல்லாஹ். மனிதனுக்கு அப்படி ஏதாவது இறைவன் தந்திருக்கிறானா? இல்லை. மூக்குக்குள்ள எந்த தூசியும் போயிராத மாதிரி ஃபில்டர் இருக்கு ஒட்டகத்துக்கு. காதுக்குள்ள எந்த தூசியும் போயிராத மாதிரி ஃபில்டர் இருக்கு ஒட்டகத்துக்கு. இப்படி ஒட்டகத்தினுடைய அவ்வளவு சிறப்புகளையும் சொல்லும் போது ஒட்டகம் மெதுவா நடந்துதானே நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்துல ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சோம்னா மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடிய ஆற்றல் ஒட்டகத்துக்கு உண்டாம். சுபஹானல்லாஹ். இதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் தூரம் அது நடக்குமா, 250 கிலோ வெயிட்ட முதுகுல சுமந்துக்கிட்டு போகுமா. அதோட திமில் ரொம்ப சின்னதுதான், ஆனா அதுக்கு எவ்வளவு பெரிய வலிமை இறைவன் தந்திருக்கிறான். ஏன் தெரியுமா? அதோட உடம்பின் கொழுப்பை எல்லாத்தையும் அது திமில் பக்கத்துலதான் சேர்த்து வைக்குது. அதனால அந்த எடையை தாங்குகிற போது அந்த உடலுக்கு எதுவும் ஆகாம அந்த கொழுப்புகள் பாதுகாக்கின்றன.
சுபஹானல்லாஹ். இறைவன் எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை படைச்சு தந்திருக்கிறான் பாருங்களேன். எவ்வளவு ஸ்பெஷல் குவாலிட்டியோட அப்படிப்பட்ட ஒட்டகத்தை படைச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல மிக முக்கியமான ஒரு வாகனமாக அது பயன்படுது. அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய இறைச்சியிலிருந்து பால்ல இருந்து அத்தனை மெடிசன், அத்தனை மருந்து, பலவேறு நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்து அதுல ஷிஃபாவை தந்திருக்கிறான் இறைவன். மாஷா அல்லாஹ். அப்படின்னா நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கான ஸ்பெஷல் குவாலிட்டிஸ ஒட்டகத்துக்கு கொடுத்து, இதை நீங்க பார்க்க மாட்டீங்களா? இது எப்படி வந்துச்சு? இதை யாராலாவது உருவாக்க முடியுமா? இதோட சிறப்புகளை நீங்க யோசிக்க மாட்டீங்களா? மற்ற விலங்குகளும் இதுவும் ஒன்னா நீங்க பாத்தீங்களா இல்லையா அப்படின்னு அல்லாஹ் வானத்தையும் மலையையும் பூமியையும் சிறப்பை சொல்லும் போது ஒட்டகத்தின் சிறப்பையும் சொல்லுகிறான். அப்படின்னா சிந்திப்போருக்கு இதுல அத்தாட்சி இருக்கிறது அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் இறைவன் மிகப்பெரிய அத்தாட்சி வச்சிருக்கான். இறைவன் திருக்குர்ஆன்ல சொன்ன எந்த ஒரு உயிரினமும் சாதாரணமாக ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்படவில்லை. அந்த குர்ஆன் வசனத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவ்வளவு அற்புதங்கள் கொட்டி குவிந்து கிடக்கின்றன. நாம் அதை எடுத்து தேடி ஆராய்ச்சி செய்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மலையளவு ஞானத்தை இறைவன் தர்றான். அதை பெற்றுக்கொள்ள நாம் தயாராக இருந்தால், அதை ஆராய்ச்சி செய்ய நாம் தயாராக இருந்தால், அதன்படி நடப்பதற்கு நாம் தயாராக இருந்தால், அதை புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ண தயாராக இருந்தால் அல்லாஹ்வே ஆசிரியனாக நிச்சயமாக உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லித் தருவான். அந்த படிப்பினைகள் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உயிரினத்தை பற்றியும், நீலத்திமிங்கலமாகட்டும், நாயாக இருக்கட்டும், இன்றைக்கு ஒட்டகமாக இருக்கட்டும், பிரமித்து போகிறேன். தேனி, கொசு, எறும்பு, ஒவ்வொன்றினுடைய செய்திகளையும் இறைவனுடைய படைப்பு தன்மையை பார்க்கும்போது பிரமித்து போகிறேன். அந்த உதாரணத்தை சிலந்தி உட்பட எதற்கு எதற்கு இறைவன் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது 100% பொருந்துகிற, அதுக்கு பின்னாடி 10 பக்கத்துக்கான விளக்கங்கள் தருகிற அளவிற்கு செய்தி இருக்குது. நம்ம அந்த 2 வரிய கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணாதான், அதுவும் முழு மனதோட அல்லாஹ் உதவினா மட்டும்தான் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற முடியுங்கிற அளவுக்கான விஷயங்கள் இருக்குது. எது ஒன்றுமே மிகச் சாதாரணமாக சொல்லப்படவில்லை. வரை அப்படிங்கிற ஒரு விஷயம், ஊசியினுடைய துவாரத்துக்குள்ள ஒட்டகம் நுழையும் வரை, அந்த வரை அப்படிங்கிற விஷயத்தை இறைவன் எதுக்கு சொன்னான்? அதுதான் இங்க பெரிய ட்விஸ்ட். இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். அவன் அனைத்தையும் அறிந்தவன், மிகைத்தவன். அவனே அனைத்து ஆற்றல்களையும் படைத்தவன், அவனே அனைத்து படைப்பினங்களையும் உருவாக்கியவன். சுபஹானல்லாஹ். அதனாலதான் ஒவ்வொரு விஷயத்தையும் அத்தனை உதாரணங்களோட மிகச்சிறப்பாக ஏற்றி வைக்கிறான்.
அதை புரிந்து கொள்ளுகிற போது அல்லாஹ்வின் மீது அவ்வளவு நேசமும் அல்லாஹுவை பற்றிய இறை அச்சமும் அதிகரிக்குது. ஒரு பக்கம் அல்லாஹ்வின் மீது நேசம் அதிகரிக்கணும், இறை காதல். இன்னொரு பக்கம் அல்லாஹ்வின் மீது பயம் உருவாகணும், எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, இறை அச்சம். இது ரெண்டும் தண்டவாள மாதிரி போய்கிட்டே இருக்கணும். அப்படி போனா நம்மோட வண்டி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்க்கு போயிரும் இன்ஷா அல்லாஹ். அந்த பெரிய பாக்கியத்தை இறைவன் குர்ஆனை விளங்கி அதை பயிற்சி செய்பவர்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவன் அந்த பாக்கியத்தை தருவானாக. நம்முடைய இந்த வண்டியும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையட்டுமாக. அதற்கு குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு அத்தாட்சியும் நாம் விளங்கிக் கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ். குர்ஆனில் சொல்லப்பட்ட இன்னொரு உயிரினத்தோடு அதன் விளக்கங்களுடன் நாளை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.